நீங்கள் கேட்கவிருப்பது Nalla Mun Panikkalam. எழுதியவர் திரு Balakumaran. ஒலி வடிவில் வழங்குபவர் கீர்த்தனா. அத்தியாயம் 1. அன்னப்பட்சியொன்று தன் பெரிய இறக்கைகளை விரித்துக் கொண்டு நடக்கவும் செய்யாது பறக்கவும் முயலாது ஒரு புல்தரையில் ஓடுவது போல் மனோகரி ஓடினாள். 15 வயது முடிந்து 16 வயதுக்கு அவள் உடம்பு மிகப் பொலிவோடு நகர்ந்து கொண்டிருந்தது. பெரிய கண்கள், கொழுத்த கன்னம், மெல்லிய உதடு, அளவான மூக்கு, 5¼ அடி உயரம், அந்த உயரத்துக்கு சற்று அதிகமான பருமன், மாநிறமும் பொன் முடியுமாயிருந்த தேகத்தை அடிக்கடி ப்ளீச் செய்து நிறமேற்றியிருந்தாள். 3 மாதத்திற்கு ஒருமுறை அவளுக்கு பிடித்த உடைகளை வேண்டாம் என்று ஒதுக்க வேண்டியிருந்தது. வேறு புதிய உடைகள் வாங்க வேண்டியிருந்தன. இப்படியே குண்டாயிட்டு போனா பூசணிக்கா மாதிரி உருளையாயிடுவ, எதனாவது பண்ணு, அவள் சிநேகிதிகள் எச்சரித்தார்கள். என்ன பண்ணணும்? சாப்பாட்ட குறை. அது முடியாது, மனோகரி மறுத்தாள். அப்போ எக்ஸசைஸ் பண்ணு. நின்ன இடத்திலேயே 5 நிமிஷம் சைக்கிள் விடு. 50 கிலோவோட 40 தடவை குனிஞ்சு நிமிரு. நடக்கிற மெஷின் செட் பண்ணிக்கோ. 3 கிலோமீட்டர் ஸ்பீடுல 5 நிமிஷம் நிக்காத ஓடு. அந்த 5 நிமிஷத்துல 20 கேலரி வேஸ்ட் ஆகுதான்னு பாரு. காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை. இத செய்தினா என்ன வேணா சாப்பிடு. என்னால இத செய்ய முடியும்னு நினைக்கிறேன். நினைக்காத, செய். கடவுள் உனக்கு ஏராளமா காசு கொடுத்திருக்கார், நல்லா அப்பா அம்மா கொடுத்திருக்கார், அன்பான அண்ணன் அக்கா எல்லாம் கொடுத்திருக்கார். இத வீண் அடிச்சிடாத. நல்லா சாப்பிடு, என்ஜாய் லைஃப். உன்னை பார்த்து 4 பேர் பொறாம படணுமே தவிர உங்க அப்பா பேரை சொல்லி அவர் பண்ண பாவம் இப்படி பொண்ணா வந்திருக்குன்னு சொல்லக்கூடாது. ஒரு பொண்ணுன்ற முறையில நான் பர்சனலா என்ன நினைக்கிறேன்னு தெரியுமா? என்னை பார்த்து 4 பேரு ஜொல்லு விடணும். வயசான ஆம்பளைங்க கூட அடே அப்படின்னு பாக்கணும். மாடு வருது யானை வருதுன்னு சொல்லக்கூடாது. இதான் ரொம்ப முக்கியம். இதுக்காக நான் என்ன வேணா செய்வேன். இத மறந்துட்டோம், குண்டா இருந்தா என்னன்னு யோசனை பண்ணிட்டோம், ஒரு பெரிய சோம்பேறித்தனம் சுத்திக்கும். ஐஸ்வர்யா ராய் பார்க்கிற போது எனக்கு எரியுது. ஐயோ, எனக்கு அந்த ஹைட் இல்லையேன்னு மனசு தவிக்குது. ஹைட்டும் அழகும் கடவுள் குடுக்கறதுதான். ஆனா நாம் அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். மனோகரியின் கிளாஸ் லீடர் ஒரு குட்டி பிரசங்கம் செய்ததுடன் அங்குள்ள பெண்களெல்லாம் கைத்தட்டினார்கள். மனோகரிக்கு கம்பெனி கொடுப்பதாய் மனோகரி அப்பா நடத்துகின்ற 3 ஸ்டார் ஹோட்டலில் உள்ள ஜிம்முக்கு போனார்கள்.
மாலை 4லிருந்து 6 வரை பெண்களுக்கான நேரம். அதில் அவள் வகுப்பு பெண்கள் 7 பேர் தவறாது வந்தார்கள். மனோகரி பிசாசு மாதிரி உடற்பயிற்சி செய்தாள். நிறைய சாப்பிட்டாள். இதனால் அவள் பூதாகாரமாய் மாறவில்லை. முற்றி முதிர்ந்த பெண் பிள்ளை போல் ஆனாள். முகம் 16 வயது என்று நம்ப சொன்னாலும் முதுகும் மார்பும் 22 என்று காட்டின. அவள் கல்லூரியில் MSc படிக்கிறாள் என்று சொன்னால் எளிதில் நம்பும்படியாய் இருந்தது. 10th standard படிக்கிறேன் என்று சொன்னால் எத்தனை வருடமாய் படிக்கிறாய் என்று கேலியாய் கேட்டார்கள். அவளுங்க கிடக்குறாளுங்க, சோத்துக்கு இல்லாத ஜென்மங்க. நம்ம வீட்ல எல்லாரும் உயரம், எல்லாரும் அகலம். நீ மட்டும் குறுகலா இருந்தா உங்க அப்பனுக்கு என் மேல இல்ல சந்தேகம் வரும். நீ இப்ப 10வது படிச்சு என்ன சம்பாதிச்சு கொட்டணுமா, சமைச்சு கொட்டணுமா? தட தடன்னு இங்கிலீஷ் பேச கத்துக்க, கூட்டல் கழித்தல் போட்டு பாரு, மத்ததெல்லாம் வேஸ்ட். நீ எந்த காலேஜுக்கும் போவாதையே, நான் MA certificate வாங்கி தரேன். 10 வருஷம் முன்னாடி நான் வாங்கலையா MA economics? அப்ப வாங்கறது கஷ்டமா இருந்தது, இப்ப ரொம்ப சுழுவு. எக்ஸசைஸ் பண்றதுக்கு மட்டும் ஹோட்டலுக்கு போவாத, அங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பாத்துட்டே இரு. ஏன்னா அது உன் ஹோட்டல், உனக்கும் அதுல பங்கு இருக்கு. நாளைக்கு ஒரு அவசியம் ஏற்பட்டா ஒரு டிபார்ட்மெண்ட் நீ நின்னு நடத்தணும். பொம்பளைங்க என்ன பார்த்து பொறாமையில பேசுறாங்கன்னு தெரியுதுமா, ஆனா எல்லா ஆம்பளைங்களும் என்ன ஆன்னு பாக்குறாங்களே, அது ஏன்? அடியே, எனக்கு 43 வயசு, என்னையே எல்லா ஆம்பளைங்களும் அப்படி பாக்குறாங்க, உன்னை பார்க்க மாட்டாங்களா? பார்த்தா பாத்துட்டு போறான், பாவம் உற்று. எங்க கிளாஸ் பசங்க சில பேர் ஜென்ஸ் பார்த்தா பயப்படுற மாதிரி பேசுறாளுங்கம்மா. பஜாரிங்க, அவங்களோட சேராத. ஆம்பளைய பார்த்தா பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? ஆன்னு வாய பொளந்து பார்க்க போறான். நாம அண்ணாண்ட போன உடனே நம்ம உடம்ப பத்தி எதுனா சொல்ல போறான். சொல்லி.
Sample complete. Ready to continue?